Welcome to Prabavas Kitchen. Friends, இன்றைக்கி முள்ளங்கி குருமா செய்ய போகிறோம். இது மட்டன் குருமா மாதிரி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதுக்கு ஒரு மிக்சி கப்பில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு கட் பண்ணின தேங்காய் எடுத்துகிட்டு 4-5 பல் பூண்டு, இஞ்சி 2 சின்ன துண்டு இதை சேர்த்துட்டு இதோட சோம்பு 1 டீஸ்பூனு, சீரகம் ஒரு அரை டீஸ்பூனு, மிளகு அரை டீஸ்பூனு, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து 3 முள்ளங்கி எடுத்திருக்கேன். இதை தோல் சீவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். எப்போவுமே இந்த முள்ளங்கி குழம்பு குருமாவுக்கு முள்ளங்கி நல்லா பிஞ்சாக இருக்கணும், முத்தலாக இருந்தால் நல்லா இருக்காது. இப்போ இதை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு சட்டியை ஸ்டவ்வில் வச்சு அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். பிரிஞ்சி இலை ஒரு சின்ன பிரிஞ்சி இலை, 2 துண்டு பட்டை, 2 கிராம்பு போட்டுட்டு இதோட 1/4 டீஸ்பூன் சோம்பு, 1/4 டீஸ்பூன் சீரகம் போட்டுடலாம். இப்போ இதெல்லாம் பொரிஞ்சு வர்றப்ப 2 கொத்து கருவேப்பிலையை உருவி போட்டுட்டு பெரிய வெங்காயம் 1 கட் பண்ணினது, அதோட 4-5 பல் பூண்டு கட் பண்ணினது அதையும் சேர்த்து நல்லா கண்ணாடி மாதிரி வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முள்ளங்கியை சேர்த்துட்டு 2 மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணினது அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ மஞ்சள் பொடி ஒரு அரை டீஸ்பூன் அளவு சேர்த்துட்டு உப்பு 1 டீஸ்பூன் சேர்த்து இது எல்லாத்தையும் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இந்த முள்ளங்கி மஞ்சள் பொடி உப்புலேயே நல்லா வதங்கட்டும்.
இந்த முள்ளங்கி மஞ்சள் பொடி உப்பில் ஒரு நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் மிளகாய் பொடி ஒரு ஸ்பூனு, கொத்தமல்லி பொடி ஒரு ஸ்பூனு, அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்துட்டு இதெல்லாம் பச்சை வாடை போக திரும்ப கொஞ்சம் நேரம் வதக்கிக்கலாம். இப்போ அரைச்சி வச்சுருக்க தேங்காயை சேர்த்துட்டு மிக்சி கப்பில் ஒரு கப் அளவு தண்ணி ஊற்றி அலசிட்டு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு சரியாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு உப்பு இன்னும் தேவையாக இருந்தால் போட்டு நல்லா கலந்து விட்டு பிளேட்டை போட்டு மூடி ஒரு 7-8 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சிடலாம். இந்த காய் நல்லா வெந்து வரட்டும். இப்போ பிளேட்டை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ முள்ளங்கி நல்லா வெந்து குருமாவும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ பிளேட்டை திறந்துட்டு ஒரு 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா கொதி வர மாதிரி வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நல்ல டேஸ்டியான முள்ளங்கி குருமா ரெடி ஆகிடுச்சு. இது மட்டன் குழம்பு டேஸ்ட்டில் இருக்கும். இந்த டிஷ்ஷு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.